நாம் உளவியல் சார்ந்த விஷயங்கள் பலவற்றை பல நபர்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். நம்மளோட கொலீக்ஸ் கிட்ட, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், இது போல் நம்ம வீட்டு பெரியவர்கள், அது மாதிரி நம்ம கேட்குறோம், ஒரு சொல்யூஷன் கேட்குறோம். அவங்க ஒரு சொல்யூஷன் சொல்கிறது நூறு பேர்த்துக்கு அந்த சொல்யூஷன் சொல்லியிருப்பாங்க, எண்பது பேருக்கு சரியாக இருந்திருக்கும். அந்த இருபது பேருக்கு சரியாக இருக்காது. இவங்க சொன்ன யோசனை அங்கே பலிதமாகாது. அது எதனால அப்படி பலிதமாகிறதில்ல? நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு சொல்லக்கூடிய ஆட்கள் அவங்களோட உளவியல் அப்படிங்கிறது தன்னுடைய மனநிலை சார்ந்து, தர்மங்கிறது இந்தந்த வரையறைக்கு உட்பட்டது அப்படிங்கிற எல்லாமா கலந்து தான் ஒரு சொல்யூஷன் நம்மளை வந்து அடையுது. சில நேரங்களில் அது ஒர்க் அவுட் ஆகாது. அது எப்படின்னு கேட்டால், உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் ஒரு பிரச்சனைன்னு சொல்கிறீங்க. அதுக்கு நான் சொல்கிறேன், பிரச்சனை என்ன இது போலவே வந்துட்டுருக்கு, அவர் பக்கம் இது போல் தப்பாகவே இருக்குது. நீங்கள் உங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு சும்மா ஒரு வார்த்தை சொல்லுங்கள், அது வந்து பாருங்கள் அவர் சரண்டர் ஆயிடுவார் அப்படின்னு நான் உங்களுக்கு ஒரு ரெமடியே சொல்கிறேன். அது வந்து எண்பது மக்களுக்கு சொல்லி எண்பது மக்களுக்கு அது ஒர்க் அவுட் ஆகிருக்குன்னு வைங்க. ஆனால் இது வந்து உங்களுக்கு அப்படியே அது சரியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லை. உங்களோட துணை, நீங்கள் இது போல் சண்டை வரும் பொழுது நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அவருடைய மனநிலையும் அந்த எண்பது அந்த எண்பது நபர்களோட பிரச்சனைகளோட மனநிலையும் ஒரே மாதிரி இருக்குங்கிறது கிடையாது. இதில் தான் நம்ம நம்மளுக்கு தனிப்பட்ட புரிதல் தேவையாக இருக்குது. ஏன்னா அந்த எண்பது சதவீத அந்த துணை என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, உன்னைய விட்டுட்டு என்னையால் இருக்க முடியாது, இனிமேல் நான் அது போலெல்லாம் செய்ய மாட்டேன்னு சரண்டர் ஆகக்கூடிய வா மக்களாக இருக்காங்க, அந்த துணையாக இருக்காங்க. அது ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னு நம்ம சொன்ன சொல்யூஷன். ஆனால் உங்களோட துணை என்னைய விட்டுட்டு உன்னோட தாய் வீட்டுக்கு போகிற அளவுக்கு நான் என்ன பண்ணேன் அப்படின்னு அவர் வந்து மனசு உடஞ்சு, அந்த மனசு உடையிறதால கிட்ட வருவாருன்னு சொல்ல முடியாது. அவர் உங்களை வந்து ஒரு உங்களை கொஞ்சம் மன ரீதியாக தள்ளி வைக்கிறதுக்கு என்ன, நம்மளை விட்டுட்டெல்லாம் கூட போயிடுவாளா, இந்த அளவுக்கு அவள் இவ்வளவு முரண்பாடாக இருக்கிறவளா அப்படின்னு சொல்லி அது இன்னுமே பெருசாக கூட போகலாம் அந்த பிரச்சனை. அதனால தான் உங்களை தேடி ஒரு சொல்யூஷன் வரும்போது உங்கள் குடும்ப சூழ்நிலை, உங்கள் துணைக்கும் உங்களுக்குமான அந்த பரஸ்பர புரிதல், ஒரே பிரச்சனையை எதிர்கொள்கிற அத்தனை ஜோடிகளுக்குமே ஒரே சொல்யூஷன் ஒர்க் அவுட் ஆகாதுங்கிற புரிதல் நம்ம ஒவ்வொருவருக்குமே வரணும். பிரச்சனை ஒன்று, ஆனால் எதிர்கொள்கிற மனங்கள் பெக்கூலியராகவே இருக்கும். அதனால் உங்களுக்கு சொல்லக்கூடிய பெரியவங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், கொலீக்ஸ் யார் உங்களுக்கு சொன்னாலுமே அதை உங்களோட வாழ்க்கையோட பொருத்தி பார்த்து உங்களோட சூழ்நிலையும் உணர்ந்து கையாளும்போது நல்ல உங்களுக்கு அருமையான சொல்யூஷன் கண்டிப்பாக கிடைக்கும். ஈஸியாக உங்களோட பிரச்சனைகளை நீங்கள் அருமையாக சால்வ் பண்ணிடுவீங்க.